அன்று மழை பெய்துகிட்டு இருந்த சிங்கப்பூர் MRT ஸ்டேஷன்ல கிரவுட் வழக்கம் போல நெரிசலா இருந்தது. அவள் கையில் ஃபோன், மனசுக்குள்ள சோர்வு. ட்ரெயின் வர காத்து நின்னுகிட்டு இருந்த நேரம் ஃபோன் கீழே விழுந்தது. அதை எடுத்து கொடுத்தது அவன். அவள் தேங்க்ஸ்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்குள்ள நேரமே நின்ற மாதிரி இருந்தது. அவன் அவளை பார்த்தான், அவள் அவனை பார்த்தாள். பெரிய காதல் இல்ல, ஆனா ஏற்கனவே எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு உணர்வு. ட்ரெயின் வந்தது. அவள் ஏறினா, அவன் ஏறல. அவள் திரும்பி பார்த்தப்போ அவன் இன்னும் அங்கேயே நின்னுட்டு இருந்தான். அந்த நாள் முடிஞ்சு போச்சு. ஆனா அந்த முகம் மனசுக்குள்ள இருந்து போகவே இல்ல. 6 மாதங்கள் கழிச்சு அவள் ஒரு வாலண்டரி ஈவெண்ட்டுக்கு ஓல்டேஜ் ஹோம் போனாள். டோர் திறந்தது. அவன் உள்ளே வந்தான். இருவரும் ஒரே நேரத்தில் நீங்கன்னு சொன்னாங்க. அதே இடம், அதே நேரம், அதே நாள். இருவரும் பேச ஆரம்பிச்சாங்க. அவனோட சைல்ட்ஹுட் வலி, அவளோட தோல்வி பயம். ஆச்சரியமா அவள் சொல்ல நினைத்த வார்த்தையை அவன் முடிச்சான். அவன் நினைத்த எண்ணத்தை அவள் சொன்னாள். இது கோஇன்சிடென்ஸா இல்ல கனெக்ஷனானு இருவருக்கும் புரிய ஆரம்பிச்சது. நாட்கள் போச்சு, நெருக்கம் வளர்ந்தது. ஒரு நாள் அவன் சொன்னா, எனக்கு ஏற்கனவே என்கேஜ்மெண்ட் ஆகிடுச்சு. அவள் சிரிச்சா, ஹாப்பி ஃபார் யூன்னு சொன்னா. ஆனா அந்த சிரிப்புக்குள்ள உடைந்த மனசோட சத்தம் அவளுக்கே கேட்டது. அவன் சொன்னா, ஆனா என் மனசு உன்னைதான் தேடுது. அவள் பதில் சொல்லல. ஏனென்னா சில உறவுகள் கிடைக்காது, ஆனா மறக்கவும் முடியாது. இருவரும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணினாங்க. மாதங்கள் கடந்தது. ஒரு இரவு அவள் கனவுல அவன் வந்தான். ஒன்னும் பேசல, சும்மா பார்த்தான். அவள் எழுந்தவுடனே ஃபோன் வைப்ரேட் ஆனது. மெசேஜ், நீ இன்று என்ன ட்ரீம்ல வந்தேன்னு. அவள் கண்ணீர் விட்டாள். அப்போதுதான் அவள் புரிஞ்சுக்கிட்டாள், சோல்மேட்னா சேம் ரூஃப்ல இருக்கிறவன் இல்ல, சேம் சோல்ல கனெக்ட் ஆனவன். சில நாட்கள் கழிச்சு அவன் வெட்டிங் கார்டு அனுப்பினான். கார்டுக்குள்ள ஒரு நோட், இந்த வாழ்க்கை நமக்கில்ல, ஆனா அடுத்த வாழ்க்கை இருந்தா ஃபர்ஸ்ட் டைம் நான் உன்னை மிஸ் பண்ண மாட்டேன்னு. அவள் அந்த கார்டை மூடினாள், சிரித்தாள். வலி இருந்தது, ஆனா வெறுமை இல்லை. ஏனென்னா சோல்மேட் அவளுடைய வாழ்க்கையில் வந்துட்டான். லைஃப் பார்ட்னரா இல்லை என்றாலும் சோல அவேக்கன் பண்ணி போனவன். சில காதல்கள் சேர்வதற்காக அல்ல, நம்மை மாற்றுவதற்காகத்தான் வரும்.